கோவை தொண்டாமுத்தூரில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளை சந்தித்து குறைகளை கேட்டார் கோவை மாவட்ட ஆட்சியர். அரசு மருத்துவமனை அலுவலகங்களிலும் ஆய்வு. தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளின் நிலை குறித்தும் பொதுமக்களுக்கு அரசின் திட்டங்கள் சரியாக சென்று அடைகிறதா என்பது குறித்தும் ஆய்வு செய்யும் நோக்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தை தொடங்கினார். அதன்படி கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி ஒவ்வொரு மாதமும் ஒரு தாலுகா பகுதிகளுக்கு நேரில் சென்று தங்கி மக்களின் குறைகளையும் அரசின் திட்டங்கள் மக்களுக்கு முறையாக சென்று அடைகிறதா என்பதையும் நேரில் சென்று பார்வையிட்டு கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி பேரூர் தாலுகாவுக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். தொண்டாமுத்தூர் வட்டார அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தொண்டாமுத்தூர் சந்தைப்பேட்டையில் உள்ள வணிக வளாகத்தில் ஆய்வு செய்தார். பின்னர் தொண்டாமுத்தூரில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு அறங்காவலர் குழுவினர் தலைப்பாகை அணிவித்து வரவேற்றனர். சாமி தரிசனத்தை முடித்துக்கொண்டு தேர்ந்தெ தேர்நிலை திடலையும் பார்வையிட்ட அவர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக பணிகள் குறித்தும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்தவர் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு கலை கல்லூரிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மாணவிகளும் மாணவர்களுடன் கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழக புதல்வன் திட்டத்தின் கீழ் பயனடைந்த மாணவர்களிடம் அது குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அவர் தொண்டாமுத்தூர் அரசு மருத்துவமனை, வட்டார கல்வி அலுவலகம், வேளாண் விரிவாக்க மையம், வட்டார புள்ளியியல் ஆய்வாளர் அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் உள்ளிட்ட அரசு துணை அலுவலகங்களிலும் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மக்களை நேரில் சந்தித்தார். அப்பொழுது அவரிடம் மக்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். தொடர்ந்து நாளையும் அங்கு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொள்கிறார்.